Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கறி பிரியாணி டேஸ்ட்டில் meal maker வச்சு ஒரு பிரியாணி. இது பார்த்திங்கன்னா செம டேஸ்ட்டாக கொஞ்சம் மசாலா அரைச்சி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த பிரியாணியை நான் சாப்பாடு செய்கிற பொன்னி அரிசி வச்சு செய்ய போகிறேன். இதில் செஞ்சாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் எந்த அரிசி விருப்பமாக செய்கிறீங்களோ அதை வச்சு செஞ்சுக்கலாம். நான் மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இது நல்லா 2 வாட்டி அலசிட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ பேனில் பாருங்கள், தண்ணி நான் கொஞ்சமாக கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு நான் meal maker எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியில் போட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே நல்லா அலசி புழிஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த மீல் மேக்கரை நல்லா புழிஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பிரியாணி மசாலா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கழுவிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஊறுறதுக்குள்ளே பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மிக்சி ஜார் வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிட்டு பூண்டு ஒரு முழு பூண்டு வச்சுருக்கேன், அதையும் இதோட கலந்துக்கிட்டு ஒரு 5-6 சின்ன வெங்காயம், இது கூட கொஞ்சமாக மல்லி இலையும் புதினாவும் வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் cooker வச்சுருக்கேன். இந்த பிரியாணி நான் cooker இல் தான் செய்ய போகிறேன். இது கூட வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கூடவே நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன்.
இது கூடவே நான் நெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
நெய் எவ்வளோ வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நெய் பாதி எண்ணெய் பாதியும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பிரியாணி ட்ரை மசாலாலாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரியாணி எல்லாம் இதுக்கெல்லாம் சேர்த்துட்டு இது பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 3 நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இது கூட கலந்துட்டு நல்லா பச்சை வாசனை போக நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா பச்சை வாசனை போகணும். இப்போ நல்லா வந்து பச்சை வாசனை போயிடுச்சு. இது கூட 3 தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி வதங்கிறதுக்கு நான் கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா சீக்கிரமாக வதங்கி கொடுத்துரும் நமக்கு. இப்போ இது தக்காளி மேஷ் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு.
இப்போது ட்ரை பவுடர் சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு இது பச்சை வாசனை போக வதக்கிட்டு நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கிற அந்த மீல் மேக்கரை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இந்த மசாலாவோட சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் இந்த உப்பு காரம் எல்லாமே கலந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி எடுத்த கப்பில் நான் 2 கப்பு அரிசிக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி அளந்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. நான் 2 பச்சை மிளகாய் கீறாமல் அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கொதி வருது. இப்போ இதில் ஒரு அரை மூடி அளவுக்கு லெமன் ஜூஸ் வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஏற்கனவே ஊற வச்சுருக்கிற நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசி சேருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே நான் கொஞ்சமாக மல்லி இலையும் புதினாவும் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே நல்லா தூவி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ cooker ஐ க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் நான் ஒரு 3 விசில் வச்சுக்கிறேன். எனக்கு கொஞ்சம் குறைவாக வேணும், நான் 3 வச்சுக்கிறேன். உங்களுக்கு உதிரியாக வேணால் நீங்கள் 2 கூட வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், 3 விசில் வச்சு எடுத்துகிட்டு சும்மா கம கமன்னு பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சிங்க. இது ரைத்தாவோடு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.